வீட்டு அளவு எடுத்துட்டு இருக்கானுங்க. ஏய் ஏய், யாரா நீங்க?
யாரு நீங்களா?
ஆ,
இவர்தான் பேன் இந்தியா டைரக்டர் த்ரீபியா, அவருடைய ஒரே அசிஸ்டன்ட் ஒண்டிப்புலி.
ஃபேனுக்கெல்லாம் ஒரு டைரக்டர், அவருக்கு ஒரு அசிஸ்டண்டா நீ?
யோ, இவரு சினிமா டைரக்டர் த்ரீபியா, கேள்விப்பட்டதில்ல?
கேள்விப்பட்டது இல்லையே. திருப்பின்னு ஒரு பேரா?
குருநாதா, உங்க பேர் விளக்கத்தை நீங்களே சொல்லுங்க. இந்த ஆளை பார்த்தா காண்டாவது.
ஏன் இவன் குரு குருன்னு பாக்குறான்?
இயக்குனர் பாரதிராஜா, இயக்குனர் சிவம் பாலச்சந்தர், கேமரா கவிஞன் பானுமகேந்திரா. உங்க மூணு பேர் முதல் எழுத்து எடுத்து என் பேரை வச்சிருக்கேன். உங்க மூணு பேர் சொல்ல கலவனா.
ஏன்னா கலவை பண்ணி சிமெண்ட் எடுக்கிறாங்க.
இல்ல வளவளன்னு பேசிட்டு இருக்க, போய் கூல் ட்ரிங்க்ஸ் பண்ற.
ஓ, வேலைக்காரனா? நான் அப்பவே நினைச்சேன். போயா மேடம் சொல்ற மாதிரி கூலிங்கா வாங்கிக்கோ போ.
டேய் குண்டு புலி, நான் வேலைக்காரனா? என்னுடைய வீட்டுக்காரன்.
நம்பவே முடியலையே.
அசிஸ்டன்ட் டைரக்டர் சார், இந்த ஆளுகிட்ட வாயை கொடுக்காதீங்க, அப்புறம் பின்னாடி புண்ணாயிரும். யோ, வீடு பார்த்துட்டு இருக்காம போய் கூல் ட்ரிங்க்ஸ் பண்ற போயா.
சொல்லு.
நீங்க உட்காருங்க சார்.
மேடம் சீக்கிரமா ஹீரோயினை வர சொல்லுங்க. சார் எவ்வளவு நேரமா வெயிட் பண்றாரு. உங்களை பார்த்தாலும் ஹீரோயினி மாதிரி இருக்கீங்க.
போங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் சார், எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு. சக்தி,
வாவ், என்ன கட்ட! ஓ, ஷாக் ஆயிட்டீங்களா? கட்ட மீன்ஸ் சந்திர கட்ட, நாட்டு கட்ட, ஏ கட்ட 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 நாட்டு கட்ட. நான் முடிவு பண்ணிட்டேன். இவன் இவன் தான் இவன் படத்துல வந்து
ஐயோ சூப்பர் டி.
இதான் sir cool drinks.
Cool sir sir முக்கியம்.
அப்பனா கொடுத்துருங்க சார். சார், இந்த படத்துல ஹீரோ?
அஃப்கோர்ஸ் நான் தான் டைரக்டர் கம் ஹீரோ.
ஐயோ, இந்த ஹீரோ நடிச்சு யாரு பாக்குறது?
உங்களுக்கு பிடிக்கலையா? பிடிக்கல பரவாயில்ல, பக்கத்து தெருவுல தமன்னா வெயிட்டிங்ல இருக்காங்க. அவங்களை ஃபிக்ஸ் பண்ணி கான்டாக்ட் ஷூட் போயிடுறேன் நான்.
ஐயோ, ஏ சக்தி, இப்ப இருக்க ஹீரோஸ்ல பாதி பேரு வயசானவங்க தாண்டி. அது நமக்கு பிரச்சனை இல்ல. நீ ஃபர்ஸ்ட் ஹீரோயின் ஆகணும், ஓகேவா? ஓகே சொல்றேன்.
சார் ஓகே, எனக்கு ஓகே தான்.
ஓகே சார், எங்களுக்கு டைரக்டர் சார், படத்தோட டைட்டில் ஸ்டோரி எல்லாம் சொல்லுவீங்கல்ல?
அஃப்கோர்ஸ் கண்டிப்பா.
ஓ,
நான் முழுக்கதையும் சொன்னோம்னா என் பின்னாடியே சுத்துவீங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் போலாம்.
ஹனிமூனா?
சும்மா சும்மா டிஸ்டர்ப் பண்ணி டென்ஷன் ஆயிருவேன். என் கதை முறை கேளுங்க. இருட்டுக்குள்ள இடியாப்பம்.
சார், இது பேன் இந்தியா மூவின்னு சொன்னீங்களே, இந்த படத்தை பேரை தெலுங்குல எப்படி சொல்லுவாங்க?
அது தெரியாதடி. ஈரோக்குல இரியா பழு.
மேடம் நீங்க சும்மா இருங்க, நானே கதை கேட்கல, அவர் கதை சொல்லிட்டோம். ஏய் கதை சொல்லியா?
என்னால ரெண்டு மணி நேரம் கதை சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு லைன், செகண்ட் ஹாஃப் ஒரு லைன். நம்ம கதையில அடர்ந்த காடு, அதுல சின்னதா ஒரு கிராமம். அங்க ஒரு பையனும் ஒரு பொண்ணும் லவ் பண்றாங்க.
பையனும் பொண்ணு தானே லவ் பண்ணுவாங்க.
சும்மா கதைக்கமா. அந்த காதலி வந்து காதலன்ட்ட இடியாப்பம் கேட்கிறான்.
ஐயோ
இடியாப்பம் வாங்குறது காதலன் டவுனுக்கு போறான். டவுனுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது இருட்டாயிருது. காட்டு வழியில வரும்போது ஒரு புலி திடீர்னு வந்துருது.
ஐயோ, என்ன
புலி கூட சண்டை போடும்போது இடியாப்பம் போய் புதையல் வந்துருச்சு. அங்கதான் வைக்கிறோம் இன்டர்வல், இடைவேளை, இன்டர்மிஷன்.
ஷோ, அதுக்குள்ளேயே இன்டர்வல் வந்துருச்சு.
செகண்ட் ஹாஃப்ல புலிகிட்ட எப்படி சண்டை போட்டு இடியாப்பத்தை வாங்கிட்டு வந்தாங்கிறத மாசான கிளைமேக்ஸ்.
டைரக்டர் சார், ஒரு இடியப்பக்காக அவ புலி கூட சண்டை போடுறானா? இது நம்புற மாதிரி இல்லையே.
நம்ம முடியாம இருக்கிறதாமா பாண்டியா மூவி.
ஓ இருக்கும் இருக்கும்.
அம்மா எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. அவ ஒரு நாள் சொல்லி அனுப்புறேன். லுக் டெஸ்ட் வந்து அக்ரிமெண்ட் போட்டுடலாம்.
ஒரு கண்டிஷன்,
என்ன கண்டிஷன்?
என் பொண்ணு நடிக்கிற இந்த படத்துல நான் ஒரு பாட்டு பாடுவேன். ஏன்னா ஐ ஆம் ஏ சிங்கர்.
ஐயோ, தவளை வாங்கி பாடுறான்.
புலிக்கெல்லாம் எங்க படத்துல பாட்டு இல்லையே.
பிடிக்கலையா ஹீரோக்கு?
அம்மா என்னம்மா இதனால?
தவளை வாயா, உன் வாயை வச்சுக்கிட்டு எங்களுதான் பாடி போனேன்னா ஊர்ல உள்ள ஜனங்களையும் கொல்லான்னு பாக்குறியோ? குன்றும் பாத்துக்க. டைரக்டர் சார், சின்ன பையன் ஏதோ தெரியாம உளறிட்டு இருக்கான்.
அம்மா ஜிபே வச்சிருக்க?
அட்வான்ஸ்.
அம்மா பெண் என்ன?
One two three four.
ஆ இந்தாம்மா.
ஓகே,
ஐயோ, த்ரீ தௌசண்ட் ஏன் அக்கௌண்ட்ல இருந்து?
நீ என் ஆபீஸ்ல வந்து கதை கேட்டா நான் கன்வீன்ஸ் கொடுத்துருப்பேன். நான் வந்து உன் வீட்டுல கதை சொல்லிருக்கேன்ல, கன்வின்ஸ் நீ தான் காரணம்.
சார், நீங்க சொல்லியிருந்தா நாங்களும் உங்க ஆபீஸ்க்கு வந்திருப்போம்.
இது பான் இந்தியா மூவிமா, ஆபீஸ் ஹரியானால இருக்கு.
ஹரியானாவா? என்னடி இப்படி ஆயிடுச்சு? ஐயோ
சொல்லாதே யாரும் கேட்டால்.
பாத்தியா, இவெல்லாம் நம்மளை பார்த்து கிண்டல் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு நம்ம நிலைமை. ஐயோ, ஏய், ஹரியானா எப்படி போறது?
மூணாயிரம் போச்சு. ஆட்டோல
ஆட்டோல போலாமா?
போலாமா? லொகேஷன் கேட்கலாமா?
அதுக்கு ஆட்டோ போறதுக்கு காசு வேணும்ல.
ஆமால, எல்லாமே போச்சு.
ஐயோ, தவளை வாயம் பாரு எவ்வளவு ஹாப்பியா இருக்கான்.
ஏ காத்து மேல, ஏ காத்து கீழே, ஏ ஜாலி.
யோ ஜோக்கரு, நீ எங்க ரெடியா நிக்கிற?
சக்தியோட அக்ரிமெண்ட் சைன் ஆகுதுல இன்னைக்கு, அதுதாம்மா.
ஆஹ் அதுல நாங்க பாத்துக்கிறோம், நீ போய் ஒழுங்கா வீட்டு வேலையை பாரு.
வீட்டு வேலையா?
ஆமாயா, அந்த ஜாமான் எல்லாம் கழுவு போ.
சாமான குளிக்கும் போதே கழுவிட்டேன்.
யோ பாத்திரத்தை கழுவு, அப்புறம் வாஷிங் மிஷின்ல துணி கிடக்கு, அதை நல்லா துவைச்சு மொட்டை மாடியில காயப்பட்டு அழகா அயன் பண்ணி எடுத்து வச்சிரு. ஆஹ் மூணு மணிக்கு கோதுமை எடுத்துட்டு போய் அரைச்சிட்டு வந்துரு. வீட்டுல இருக்க எல்லா வேலையும் கிளீனா நாங்க வரத்துக்குள்ள முடிச்சு வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்க அந்த கடவுளால கூட உன்னை காப்பாத்த முடியாது பாத்துக்க.
ரத்னா, நீ ரொம்ப அசிங்கப்படுத்துற. வீட்டு வேலையை வந்து கூட பாத்துக்கலாம், இது அக்ரிமெண்ட் விஷயம் இல்ல.
ஆஹ் அந்த ஈர வெங்காய கதையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். ஆஹ் மூணு பேர் போனா போன காரியம் விளங்காதுன்னு சொல்லுவாங்க. அதோட நீ கூட வந்தேன்னு வச்சுக்கயேன், இந்த நல்ல காரியத்துக்கு போகும்போது பூனை குறுக்க வரும் பாத்தியா, அந்த மாதிரி ஆயிடும். அதனால நீ வீட்டுல இருக்க வேலையை பாரு, நாங்க மத்ததெல்லாம் பாத்துக்கிறோம்.
அம்மா, ஏமா எப்பவுமே அப்பாவை திட்டிட்டே இருக்கேன்? அப்பா நீங்க வீட்லயே இருங்கப்பா. அக்ரிமெண்ட் முடிஞ்சிட்டு வரும் வரும்போது உங்களுக்கு குவார்டரும் கோழி பிரியாணியும் வாங்கிட்டு வரோம், சரியா?
ரத்னா, நான் வரக்கூடாதா?
யோ, இவ்வளவு நேரம் அதைத்தானே சொல்லிட்டு இருக்கேன். வெளிய போகல வெறுப்பு எத்தனை வச்சுக்கோயேன், உன்னை அப்படியே வர்ற ஆட்டத்துக்கு.
சீ.
ஏய், நீ காரை புக் பண்ணிட்டு போலாம். யாரு இந்த நேரத்துல?
அவன் ஏன் வந்தா இங்க? நான் ஆக்ட் பண்ணது பிடிக்காது. நான் கமிட் ஆகட்டும். நான் நான் ஏதோ வந்து வச்சு சமாளிக்கிறேன். ஹாய்.
Hi aunty.
Hi.
என்ன என்ன பிள்ளை கிளாமரா ட்ரெஸ் பண்ணிட்டு எங்க வெளிய கிளம்பிட்ட?
ஐயோ, போகும்போது எங்க போயிட்டு இருக்கேன்னு கேட்டுட்டு இருக்கானே. போ போ காரியம் வழங்குறது மாதிரி தான். இல்ல சந்தோஷ், உன்னை பாக்குறது தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
என்னம்மா என்னம்மா கிளம்பல நீங்க? அந்த டைரக்டர் வெயிட் பண்ணிட்டு இருப்பார்ல, நல்ல நேரம் பார்த்து அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணல.
என்னது டைரக்டர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரா?
ஆமா சந்தோஷ், சக்தி பேன் இண்டியா மூவில ஹீரோனே கமிட் ஆயிருக்கா. படத்தோட பேர் என்ன தெரியுமா? வீட்டுக்குள்ள இடியாப்பம்.
இருட்டுக்குள்ள இடியாப்பமா?
ஆமா, சூப்பரான லவ் ஸ்டோரி.
ஐயோ, வச்சு வாயன் போட்டு கொடுத்துட்டானே.
என்ன சக்தி, அங்கிள் சொல்றது உண்மையா? நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டு யோசிச்சுட்டே இருக்க. என்ன போய் சொல்லலாம்னு யோசிக்கிறியா?
நான் எதுக்கு போய் சொல்லணும்? நான் ஒரு எய்ம்காக தான் இதை பண்றேன்.
ஐயோ, என்ன இவ ஏதோ லட்சியம் கிச்சியம் சொல்லிட்டு இருக்கா? ஏதாவது பிளான் வச்சிருப்பா. ஆ, இவன் போகட்டும், அப்புறம் இருக்கு இந்த பச்சி வாயனுக்கு.
சினிமால என் அப்பா பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகலாம்னு ஆசைப்பட்டாரு. பேட் லக், அது முடியல. ஒருவேளை என் அப்பா சடனா செத்து போட்டாருன்னு நினைச்சுக்கோவே, அவரோட ஆத்மா அழியும்.
அடி போய்.
அவனை சமாளிக்க என்ன சாகடிக்கிறாள சண்டாளி,
அப்போதான் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி ஒரு டைரக்டர் என்னை பார்த்தாங்க. அவங்களோட ஸ்கிரிப்டுக்கு என்னால மட்டும்தான் ஹீரோயினா நடிக்க முடியும்னு அவங்க நம்பினாரு. நம்பி வந்தவரை ஏமாத்த நான் விரும்பல. அப்போதான் என்னோட அப்பாவோட எய்ம் நான் அச்சீவ் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டேன். அப்போதானே என் அப்பா சடனா சத்து போட்டா அவர் ஆத்மா சாந்தி அடையும்.
என்ன சாகடிக்காம விட மாட்டா போல இருக்கு.
அந்த டைரக்டர் சொல்லிட்டா இந்த படத்துல மட்டும்தான் நான் ஹீரோயின் ஆக்ட் பண்ண முடியும்ன்ட்டு. இந்த மூவி முடிச்ச உடனே அதுக்கப்புறம் மேரேஜ் தான். என் சுரேஷ் கூட லைஃப் லாங் ஹாப்பியா இருப்பேன்.
என்னது சுரேஷா?
சாரி சந்தோஷ், ஒரு ஃப்ளோல வந்துச்சு. என் சந்தோஷ கல்யாணம் பண்ணிட்டு நான் லைஃப் லாங் ஜாலியா இருப்பேன்.
சரி சக்தி, இந்த ஒரு படத்துல தான் நடிக்கணும், ஓகேவா?
ஹே சந்தோஷ், இது என் அப்பாக்காக மட்டும்தான், இல்லைன்னா நான் போய் நடிப்பேனா?
சக்தி, இது லவ் ஸ்டோரி தானே, அப்ப டூயிட்லாம் இருக்குமே.
இங்க பார் சந்தோஷ், அந்த பிலிம்ல ஹீரோ ஃபர்ஸ்ட் சீன் ஃபர்ஸ்ட் ஷாட்ல லாரி அடிச்சுட்டு சத்துருவான். இப்ப சந்தோஷம் தானே?
ஓகே,
அப்படியா? அன்னைக்கு டைரக்டர் இந்த மாதிரி தான் கதை சொல்லலையே. ஆமா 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 ஆமா.
ஆல் the best, ஓகேவா? பாய்.
பை.
கல்யாணத்துக்கு வரதுக்கு ஒண்ணும் எனக்கு ஆட்சேபம் இல்லப்பா. ஆனா அங்க ஒரு ஏர்போர்ட் இருக்கணும். ஏன்னா இனிமேல் நான் ஃபிளைட்ல தான் போவேன், ஃபிளைட்ல தான் வருவேன். இப்ப கூட போறேன், ஆடி கார் புக் பண்ணிருக்கேன். ஆ அப்புறம் பேசும்பா. சக்தி, போன காரம் என்னாச்சு? அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆயிடுச்சா? எத்தனை கோடி சம்பளம்?
யோ, பேசாம வாயை மூடிட்டு போய் ஒழுங்கா ரெண்டு கப் காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ.
போன விஷயம் என்ன ஆச்சுன்னு சொல்லவே இல்லை.
டேய், நாங்க ஏற்கனவே ரெண்டு பேரும் கடுப்புல இருக்கோம், ஏதாவது பேசுனா அப்படியே போ, போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
என்ன ஆச்சுன்னு
ஏய், இந்த மூஞ்சி எல்லாம் பாத்துட்டு போனா வாய்ப்பு கிடைக்குமாயா? வாயா அது? என்னையா வாய் இது? என் கண்ணு முன்னாடி நிக்காத, போ போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
போறேன்.
என்ன சக்தி, டயர்டா இருக்கியா? போன விஷயம் சக்சஸ் தானே? என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லிட்டேன் சக்தி பேன் இண்டியா மூவி நடிக்கிறான்ட்டு.
இவன் வேற ஃபேரா இடத்துல இருக்கு, கத்தி வச்சு கொடுத்துறானே.
அதுவும் படத்தோட டைட்டில் கேட்டு எப்படி சிரிச்சாங்க தெரியுமா?
எங்க பொறுப்பு அப்படிதான் தான் இருக்குது. அங்க இன்சல்ட் ஆகி வந்திருக்குன்னு தெரிஞ்சா ரொம்ப பேசுவானே.
என்ன சக்தி, நான் எவ்வளவு ஆர்வமா கேட்டுட்டு இருக்கேன், நீ எதுவும் பதிலே சொல்ல மாட்ற. என்ன அங்கிள், நீங்க காப்பி கொண்டு வந்துட்டு இருக்கீங்க?
என்னம்மா காஃபி எதுக்குமா? ம், காஃபி மட்டும் இல்லடா, வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன்.
சக்தி, ஏதாவது பிரச்சனையா சொல்லு, அந்த கம்பெனியை உண்டிலன் பண்ணிடலாம்.
அவ சொன்ன இடத்துல கம்பெனியே இல்லைடா. எவ்ரி தௌசண்ட் அவன் வாட்டே போட்டான்.
எனக்கு ஒரு இப்போ கதை சொல்லணும்ல. சந்தோஷ், என்ன தெரியுமா, அவ சொன்னால ஃபர்ஸ்ட் சீன்ல அவ செத்து போவான்ட்டு. ஒன்னும் இல்ல, அவ லாஸ்ட் சீன்ல தான் சாவ போறா. மிடல்ல kissing scene, romance scene, bedroom சீனுன்னு ரொம்ப சீன்ஸ் எல்லாம் இருக்குதா. என் சந்தோஷத்தை தவிர யாரும் என்ன தொடக்கூடாதுன்னு அவ எவ்வளவு கோட்டி கொடுத்தா வேணான்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டு வந்துட்டேன்.
இவ துப்பி இருக்க மாட்டா, அவன் துப்பி இருப்பான். இப்போ கதையை மாத்தி சொல்றான்.
சக்தி, உங்க அப்பா லட்சியம் நிறைவேற்றுறதுக்கு நான் வேணா படம் எடுக்கவா? நீ ஹீரோயின், நான் ஹீரோ, ஓகேவா?
வேணாம் சந்தோஷ், இங்க எல்லாரும் பேட் பாய்ஸா இருக்காங்க, எனக்கு படமும் வேணாம் ஒண்ணும் வேணாம்.
ஹலோ, ஆ அது சினிமாவில் நடிக்கலப்பா, அவன்தான் புடிச்சு அவன்தான். ஆ ஆ போங்க.
சந்தோஷ், நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
சந்தோஷ், நீயும் போய் ரெஸ்ட் எடு, நான் லஞ்ச் ரெடி பண்ண சொல்றேன்.
அப்படியே ஒரு சொம்புல பாலை கொடுத்து அனுப்பு, ஃபர்ஸ்ட் நைட் நடத்திட்டோம். அம்மா அடி
டேய், உனக்கு என்னைக்கு நான் மரியாதை கொடுத்துருக்கேன்?
அதுவும் சரிதான்.
ஏதோ அந்த பையன் இருந்தானே கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா பேசினா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. வாடா உள்ள.
வந்தா அடிப்பேன்,
அடிக்க மாட்டேன், ஓவரா பண்ணிட்டு இருக்காத, வாடா உள்ள.
வந்தா அடிப்பேன் நீ.
அடிக்க மாட்டேன்னு சொல்லலடா, உடம்பெல்லாம் வலிக்குது, கொஞ்சம் உடம்பு பிடிச்சு விடுவா.
ஓ, மசாஜ் பண்ணுமா?
ஆமா வாடா.
வா வா வா. கபி கபி தில் மேரா தில்.
என்ன மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? அப்போ BEQB சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐகான் பட்டன கிளிக் பண்ணுங்க. அப்புறம் வார வாரம் உங்க வீட்டு கதவை நாங்க தட்டுவோம், எங்களை பார்க்க நீங்க தயாரா இருங்க. Okay, bye.